இப்பெண் தெய்வம் ஒரு பன்றியின் முகத்தையும் ஒரு சக்கரத்தை கையில் ஏந்தியவாறும் காணப்படுகிறது. மேலும் மற்றொரு கையில் இருக்கும் வாளால் போரிடுவதை காண முடிகிறது. 1, 2 வேதத்தில் விவரிக்கப்பட்ட போருக்குப் பிறகு சப்த கன்னியர்களில் ஒருவரான வராகி அம்மன் பாதிக்கப்பட்டவரின் இரத்தத்தை குடித்துவிட்டு நடனம் ஆடுவதாக சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. 3. ரக்தாபிஜா என்ற அரக்கனுக்கு எதிரான போரில் துர்கை தெய்வம் 8 சக்திகளை வழிநடத்துகிறது. சிவப்பு நிறமுள்ள வராகி கீழ்வரிசை இடதுபுறம் ஒரு எருமையின் மீது சவாரி செய்து ஒரு வாள், கவசம் மற்றும் ஆடுகளை வைத்திருக்கிறது. இது தேவி மகாத்மிய புராணத்திலிருந்து எடுக்கப்பட்ட புகைப்படம். ரக்தாபிஜா என்ற அரக்கனை கொன்றது குறித்து தேவி மகாத்மியத்தின் பிந்தைய அத்தியாயத்தின்படி முக்கிய போர்வீரர் தெய்வமாகிய துர்கை சக்திகளை தன்னிடமிருந்து உருவாக்கி அவர்களின் உதவியுடன் அரக்கனை படுகொலை செய்கிறார். சும்பா என்ற அரக்கன் துர்காவை நேருக்கு நேரான போருக்கு சவால் விடும்போது அவள் சப்த கன்னியர்களை தனக்குள் உள்வாங்கிக் கொள்கிறாள். 4. வாமன புராணத்தில் தெய்வீக தாய் என போற்றப்படும் சண்டிகாவின் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து இந்த சக்திகள் தோன்றுகின்றன என்று கூறப்பட்டுள்ளது. இந்த சக்திகளில் ஒருவரான வராகி சண்டிகாவின் முதுகில் இருந்து தோன்றியதாக கருதப்படுகிறது. 2, 5. மார்க்கண்டேய புராணம் வராகியை வரங்களை அள்ளித் தருபவராகவும் வடக்கு திசையின் அதிபதியாகவும் புகழ்ந்துரைக்கிறது. ஒரு பாடலில் இந்த சக்திகள் திசைகளின் பாதுகாவலர்களாக அறிவிக்கப்படுகிறார்கள். அதே புராணத்தில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் வராகி ஒரு எருமையின் மீது சவாரி செய்பவள் என்று விவரிக்கப்படுகிறாள். 6. தேவி பகவத புராணத்தில் வராகி மற்ற சக்திகளுடன் துர்கா எனப்படும் ஆதிபராசக்தியால் உருவாக்கப்பட்டது என்று விவரிக்கிறது. தேவைப்படும்போது இந்த சக்திகள் பேய்களுடன் போராடுவார்கள் என்று தாயான ஆதிபராசக்தி தெய்வங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறார் என்று கூறப்பட்டுள்ளது. ரக்தாபிஜா அரக்கனை வதம் செய்யும் புராணத்தில் வராகி ஒரு பன்றி முகவடிவம் கொண்டவர். மேலும் ஒரு சடலத்தின் மீது அமர்ந்திருக்கும்போது பேய்களை தனது தந்தங்களை பயன்படுத்தி சண்டையிடுவதாக விவரிக்கப்படுகிறார். 7. ஆனால் இங்கே ஒவ்வொரு சக்தியும் மற்றொரு சக்தியின் உடலில் இருந்து தோன்றும். விஷ்ணுவின் சக்தியான வைஷ்ணவியின் பின்புறத்திலிருந்து சேசன், நாகா, விஷ்ணு தூங்கும் பாம்பு படுக்கை வராகி தோன்றியதாக கூறப்படுகிறது. 8. வராகி அதே புராணத்தில் பொறாமையை அசூயா குறிப்பதாக கூறப்படுகிறது. 9. மச்ச புராணம் வராகியின் தோற்றத்தை பற்றி வித்தியாசமான கதையை சொல்கிறது. வராகி மற்றும் பிற சக்திகள் சிவனால் உருவாக்கப்பட்டு உள்ளது. சிவன் அந்தகாசுரன் என்னும் அரக்கனை அழிப்பதற்காக இவர்களை தோற்றுவித்தார் என்று இந்த புராணத்தில் கூறப்படுகிறது. அந்தகாசுரன் எனப்படும் அரக்கன் ரக்தாபிஜா அரக்கனைப் போல அவனுடைய இரத்தத் துளிகளில் இருந்து மீண்டும் உயிர் பெற்று எழும் வலிமையை உடையவன். ஆதலால் அந்தகாசுரனை அழிப்பதற்கு சிவன் வராகியின் உதவியை பெற்றார் எனக் கதையில் சொல்லப்படுகிறது.